ஹாய் ஹலோ வணக்கம் அன்புறவுகளே. நான் இன்றைக்கு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன்.
எனக்கு என்ன இருக்குதுமா?
டிஃப்ரெண்டான ஒரு முறையில் கொண்டு வந்து.
ஹாய் ஹலோ வணக்கம் அன்புறவுகளே. நான் இன்றைக்கு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன். இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட். ஸோ இங்கே போய் நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன், எப்படி சாப்பாடு இருக்குன்றதை நான் இதில் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். ஸோ இந்த இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறாக்கள் யாராவது இருந்தாலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. ஸோ ரொம்ப நன்றி. இது வரைக்கும் சப்போர்ட் தந்துட்டு இருக்க அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி.
நாங்கள் இப்பொழுது ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ மணி பார்த்தால் மூன்று மணி. இன்றைக்கு வந்தது கொஞ்சம் லேட்டாக போயிட்டு. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டில் அவங்க இந்த வாலில் வந்து நிறைய பெயிண்டிங்கள் வச்சுருக்காங்க. இந்த ஆர்ட் வந்து அது விற்கிறதுக்காகத்தான் அவங்க வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவும் அருமையாக இருக்கிறது இந்த படங்கள் வந்து. அதே சமயம் இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பார்க்குறதுக்கு வடிவாகவும் இருக்குது, நல்ல நீட்டாகவும் இருக்குது. இங்கே வந்து என்ன ஒரு இது வந்து இடம் தான் இல்லை. இந்த இடம் வந்து அவங்க ஆல்ரெடி ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக புக் பண்ணிட்டாங்க. இந்த வாலில் போட்டிருக்கிற இந்த பிரிண்டிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காரணம் எங்களோட கோயிலோட கோபுரத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. அது ரொம்பவும் அருமையாக இருந்தது. இங்கே கூடுதலான சாமான்களை பார்த்தா நேச்சுரலாக ஒரு இயற்கையாக செய்யக்கூடிய அந்த சாமான்களில் தான் வச்சுருக்கிறாங்க. இதில் பார்க்குறதுக்கு விளங்குது. இதில் இருக்கிறதுகள் வந்து பலகைகளால் செய்தது, மற்றது வந்து சிரட்டையால் செய்திருக்கிறாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு ரொம்பவும் வடிவாக இருக்குது. அதே சமயம் அதில் நம்பரும் போட்டிருக்கு. ஒவ்வொரு டேபிளுக்கும் வந்து ஒவ்வொரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த நம்பர் கூட ஒரு பலகையால் தான் செய்து வச்சுருக்கிறாங்க. ரொம்பவும் அருமையாக இருக்கிறது. நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணி ஒரு பதினஞ்சிலேருந்து இருபது நிமிஷம் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். சாப்பாடு இன்னும் வரையில். அது சாப்பாடு நார்மலாக எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டில் என்னடா ஃபுல்லாக ஃபுல்லாக ஆக்கலைன்னு சொன்னால் நீங்கள் இல்லைன்னு சொல்லி யோசிக்காதீங்க. அது காரணம் என்னென்னா ஆல்ரெடி நிறைய பேர் புக் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, ஒரு மாதிரி மெனு கார்டு கிடச்சிட்டுது. மெனு கார்டில் நாங்கள் வந்து இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு என்ன சாப்பாடு செலக்ட் பண்ணுறோம்னு பார்த்து கொண்டிருந்தோம். ஸோ பார்த்துருந்து நான் நார்மலாக எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் புதுசாக போனால் கொத்து திரட்டி தான் நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஸோ இந்த முறையும் இங்கே இந்த சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் நான் ஒரு கொத்துரட்டி ஸ்பெஷல் கொத்துரட்டியை எடுத்து பார்த்தேன். அது எப்படி இருக்குன்ற நான் வீடியோவில் வந்தோடனே காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு.
சாப்பாடு ஆர்டர் பண்ணி வரும் வரைக்கும் ஒரு மசாலா டீ ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது கொண்டு வந்து தந்துட்டாங்க. ஸோ அந்த டீயை நான் குடித்து பார்த்தேன்னா ரொம்ப அருமையாக இருந்தது. நான் நிறைய இடங்களில் மசாலா டீ ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அந்த டேஸ்ட் வந்து அவ்வளவு நல்லா இருந்தது. நீங்கள் யார் யார் விரும்பி மசாலா டீ குடிக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கொமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த கட்டமாக என்னுடைய கொத்து வந்துட்டு அவங்க கொண்டு வந்து தந்த சாப்பாட்டு பிளேட் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. காரணம் அதில் கலர் ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. அதே சமயம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க கொத்துரொட்டிக்கு கொண்டு வந்து தந்திருக்கிறாங்க. கொத்துரொட்டிக்கு ஒரு தயிர் சட்னி மாதிரி ஒரு இதுவும் கொண்டு வந்து தந்திருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் நார்மலாக இப்படி வேறு இடங்களில் கிடைச்சது இல்லை. ஒருவேளை சவுத் இந்தியன் சாப்பாடு ரெஸ்டாரண்ட்ன்றதால் அவங்கள்ட்ட அப்படி ஒரு முறை இருக்கோ என்னமோ. ஆனால் சாப்பாடுற டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. ஓகே, இன்னும் ஒரு நல்ல காணொளியில் நான் அடுத்த முறை சந்திக்கிறேன். ஜெர்மனியில் நீங்கள் எந்த இடங்கள் எப்படியான இதுகளை நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்கன்றதை மறக்காமல் எனக்கு கொமெண்டில் கேளுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் அதுக்கேற்ற மாதிரி ட்ரை பண்ணி செய்து போடுறேன்.